கலையினுடைய வருமானத்தை சுவைத்தவர்கள், கலையினால் வர்ற வருமானத்தில் சுவையை அனுபவித்தவர்கள் கொஞ்சம் இறக்கப்பட்டு கலையில் வளரக்கூடிய இள யங்கர்ஸ் டைரக்டர்களுக்கு அவர் விஜயகாந்த் இருந்தார். யங்கர்ஸ்க்கெல்லாம் எவ்வளவோ டைரக்டர்களை உருவாக்கினார். இன்றைக்கி அவரெல்லாம் பெரிய வருத்தமாக இருக்கும்.
ஃபோட்டோ பார்த்தீங்களா சார் இப்போ ரீசெண்டாக
பார்த்தேன். இப்போ கூட பிரமலதா மேடம் வந்து 1 லட்ச ரூபா போண்டாமணி கொடுத்து விட்டுருந்தாங்க.
கொடுத்து விட்ருக்காங்க.
அது பெரிய தன்மை தானே. அவர் மாதிரியே அவங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அவர் மாதிரி செஞ்சாங்களா, அவங்களும் செஞ்சாங்க. அவங்களுக்கு ஒரு மனசு இருக்குல்ல, ஐயோ நடிகர் ஏதோ முடியலையா 1 லட்சம் கொடுப்போம்னு கொடுக்குறாங்கல்ல. அந்த அம்மா அரசியலுக்கு தகுதியானவங்க தானே. இன்னும் நல்லா வந்தால் நல்லா கொடுப்பாங்கல்ல. விஜயகாந்த் அவங்க விஜயகாந்த் அவர் நடமாட முடியாமல் ஏதோ ஒரு பிரச்சனை என்னன்னு தெரியல, இந்த அம்மா பொதுச் செயலாளர் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த அம்மாவும் சாதாரண இல்லை, திறமையானவங்க, படித்தவங்க, திறமையானவங்க. நிச்சயமாக தர்ம குணமும் கொஞ்சம் இருக்கிறதுனால விஜயகாந்துடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்க வருவாங்க. ஏதோ ஒரு நேரத்தில் வருவாங்க.
ஸோ இந்த பயணத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய உங்களுக்கு நட்பு இருந்திருக்குல்ல சார்? நீங்கள் ஏன்னா நீங்கள் அரசியலில் வேறு வேறு கட்சியில் இருந்தாலும்.
விஜயகாந்த் என்னை ரொம்ப பிடிக்கும். அரசியலில் நான் அவரை ஒரு தடவை தூக்கி பேசினேன் எங்களோட இருக்கையில், ஒரு தடவை தாக்கி பேசினேன், வருத்தப்பட மாட்டேன். ஏ நம்ம சிங்கம் துண்ணி அப்படியா, அவர் ஜாலியான இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ரொம்ப நல்ல மனிதன் அவர். ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் அவர் சோறு போடாத டைரக்டரே கிடையாது. எவ்வளவு டைரக்டர், அவர் மாதிரிலாம் ஒரு ஆளை பார்க்க முடியாது. அவர் இல்லாமல் சினிமாவில் ஒரு பெரிய கேப் விழுந்து வச்சு. இப்போ ரஜினி இருக்கார், ரஜினினா அந்த விஜயகாந்த் ரஜினி வேறு, விஜயகாந்த் வேறு.
ஆமாம்,
விஜயகாந்துக்கு மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்னால் விஜயகாந்த் தான் அப்படின்னு இருந்துச்சுல. இப்போ ரஜினிக்கு அப்படி பண்ண முடியாதுங்க, அப்படி நிற்கலையே விஜய்.
ரஜினி கமல் முன்னணியில் இருக்கும்போதே விஜயகாந்த் அவங்களுக்கு ஈக்குவலாக முன்னேறி வந்துட்டு இருந்தாரு.
இல்லை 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 முன்னேறினாது லோக்கலில் தென் மாவட்டங்கள் பூரா விஜயகாந்த் படம் தான் ஓடும். அது நல்ல வசனங்களை எழுதி காரசாரமாக பேசுவார் அடி தொண்டையில். அப்போது பயப்படாத ஒரு ஹீரோ. அதனால தான் ரஜினி சார் கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி வாசிப்பார். ஏதோ பிரச்சனை வந்துடும் ஒன்று இவரை போடா நானும் மதுரைக்காரன் தெரியுமில்லன்றுவார். ஒன்று
சார் நீங்கள் நிறைய மெமிக்ரி நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கான ட்ரைனிங் எடுத்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் விஜயகாந்த் மாதிரி ஒரு தடவை பேசி இதில் போட்டிருந்தேன் யூடியூப்பில். அது ஜெயலலிதா அம்மா பார்த்துட்டு சசிகலாட்ட சொல்லி வர சொல்லு, சிரிச்சுக்கிட்டு கிடந்திருக்காங்க போட்டு. அப்போ சண்டை வந்துருச்சு இது.
ஆமாம்
அப்புறம் தான் நான் வந்து நீங்கள் ஒரு 22 25 நாளைக்கு நல்லா சொல்கிறாங்கடா டீட்டெயிலுங்கிறத விஜயகாந்த் மிமிக்ரியை பண்ணி அப்படியே தாக்குங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் விஜயகாந்த் மேலே கோபம்லாம் இல்லை, எதிர்கட்சின்னு வரும்போது. இப்போ பிரமலதா மேடம், சசிகலா அம்மாவெல்லாம் நல்ல உறவு உணவு உறவெல்லாம் இருக்குது. கட்சின்னு வரும்போது அப்படி இப்படி இருக்கும். அவங்கவுங்க கட்சியை அவங்க காப்பாற்றணும், அவங்கவுங்க குழந்தைய அவங்கவுங்க கான்வெண்ட்டில் படிக்க வச்சா அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ஆமாம்.
அந்த மாதிரி தான். அதுக்காக என் ஃப்ரெண்டு வந்து இதில் படிக்கிறாரு கார்பரேஷன் ஸ்கூலில், என் பையன் கான்வெண்ட்டில் பொறாமப்பட முடியாது. நினச்சா கொஞ்சம் அவரை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், அவ்வளோதான். முழுமையாக ஏற்றுக்கிறதுக்கு நிறையா பணம் வேணும். நிறையா பணம் வேணும்னு மனசு வராது, கொடுக்க மாட்டாங்க.